Hello my dears, இன்றைக்கி நம்ம சேனலில் 20K subscribers வந்து ரீச் பண்ணிட்டோம். எல்லாமே உங்களால் மட்டும்தான். எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, பொங்கல் வருது. ஸோ க்ளீனிங் ஒர்க் தான் வந்து இன்றைக்கி நடக்க போகுது. முதல்ல கிச்சன்லேருந்து தான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். அந்த வீடியோ தான் உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலில் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிகிட்ருக்க எல்லா உள்ளங்களுக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. பொங்கல் வந்துருச்சு அப்படின்னாலே க்ளீனிங் ஒர்க்கு தான் அதிகமாக இருக்கும். முதல்ல எல்லா ஜன்னலுமே திறந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் க்ளீனிங் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ண வேண்டியதான். வீட்டில் அங்கங்கே கிடக்கிற துணி எல்லாத்தையுமே எடுத்து நல்ல துணியாக இருந்தால் மடித்து உள்ளே வச்சுட்டு, துவைக்கிற துணியாக இருந்தால் எல்லாத்தையுமே எடுத்து வாஷிங் மிஷினில் போட்டு விட்டுட்டேன். ஏன்னா பார்க்குறதுக்கு கொஞ்சம் நீட்டாக இருக்கும். எல்லா இடத்துலையும் அப்படியே அடைஞ்சலாக இருந்துச்சுன்னா எங்கே ஆரம்பிக்கிறது எங்கே முடிக்கிறதுனே தெரியாது. நீங்கள் எல்லோரும் பொங்கல் வேலை முடிச்சிட்டிங்களா இல்லையான்னு கமெண்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். இந்த வீடியோ ரிலீஸ் ஆகிற அன்னைக்கு தான் பார்த்தீங்கன்னா நான் வந்து ரூமை க்ளீன் பண்ணிகிட்ருப்பேன்னு நினைக்கிறேன். ஏன்னா மொதல் நாள் பார்த்தீங்கன்னா கிச்சன் க்ளீன் பண்ணுறதுக்கே ஃபுல்லாக ஆகிடுச்சு. எல்லா வீடியோவும் போட்டால் போர் அடிக்குங்கிறனால கிச்சன் க்ளீனிங் மட்டும் வந்து உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். வீடு பார்க்குறதுக்கு என்னமோ பெருசாக இருக்கிற மாதிரி இருக்குது. கபோர்டெல்லாம் நிறையா இருக்குது. நிறையா திங்ஸ் வச்சு ஆர்கனைஸ் பண்ணிக்கலான்னு தான் நினச்சி இந்த வீடுக்கு வந்து நாங்கள் ரெண்ட்டுக்கு வந்தோம். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேருக்கு டவுட் இருக்குது, இந்த வீடு வந்து ரெண்டடா இல்லை வந்து ஓன் ஹவுஸானு. கண்டிப்பாக இது ரெண்டட் தான். 3 இயர்ஸாக வந்து இந்த வீட்டில் நாங்கள் இருந்துகிட்ருக்கோம். கபோர்டு தான் நிறையா இருக்கே தவிர்த்து என்னால் எந்த பொருளுமே எங்கேயுமே வச்சு ஆர்கனைஸ் பண்ணி எடுக்கவே முடியலை. ரொம்ப குட்டி குட்டியாக இருக்குது இடம் எல்லாமே. ஸோ நான் அந்த வீடியோவில் வந்து உங்கள்கிட்ட எந்தெந்த பொருளை எங்கெங்கே வச்சுருக்கேங்கிறதையும் சேர்த்து காமிச்சிட்றேன். ரொம்ப நாளாக பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 சிஸ்டர்ஸ் வந்து கிச்சன் டூர் போடுங்க கிச்சன் டூர் போடுங்கன்னு கேட்டுகிட்டே இருக்காங்க. கண்டிப்பாக இப்போ தான் வந்து ஆர்கனைஸ் பண்ணிகிட்ருக்கேன். அதாவது கொஞ்சம் கொஞ்சமாக மேக் ஓவர்லாம் கொடுத்துட்ருக்கேன். ஸோ அது முடிஞ்சதுக்கப்புறம் கண்டிப்பாக கிச்சன் டூர் வந்து கொடுத்துட்றேன். இப்போது கிச்சனுக்கு மேலே உள்ள கபோர்ட்லலாம் என்ன வச்சுருக்கேங்கிறதான் எடுத்துகிட்ருக்கேன். நான் மேலே பார்த்தீங்கன்னா அந்த ஒரே ஒரு அட்டைப்பட்டியில் மட்டும்தான் கிச்சன் திங்ஸ் வச்சுருக்கேன். அதாவது சின்ன சின்ன பாத்திரங்கள் இருக்கும் இல்லையா, எனக்கிட்ட ரொம்ப பெரிய பாத்திரம்லாம் எதுவுமே கிடையாது. அப்பப்போ யூஸ் பண்ணிக்கிறதுக்கான பாத்திரம் மட்டும்தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் வந்து அதிகமாக இருக்கும், அவ்வளோதான். மற்றபடி மேலே இருக்கிறது எல்லாமே வந்து எதுக்காவது ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போம் இல்லையா, தேவையில்லாதது அப்படி தான் இருக்கும், தூக்கி போட மனசு இல்லாமல். ஸோ இந்த வருஷமும் அப்படி தான் வந்து வச்சுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு சில திங்ஸை மட்டும் வச்சுக்கிட்டு மற்றது எல்லாமே தூக்கி போட்டாச்சு. வீட்டில் இந்த மாதிரி அலமாரியில் நான் வச்சுருக்க திங்ஸை விட லனியாவோட அப்பா வச்சுருக்க திங்ஸ் தான் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதை ஏன் வச்சுருக்காங்கன்னு அவங்களுக்கே தெரியாது. அது யூஸ் ஆகும் வையி வையின்னு சேர்த்து வச்சுருப்பாங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் அந்த மாதிரி ஜென்ஸ் இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். நான் மட்டும் இப்போ க்ளீன் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன் அப்படின்னா கண்டிப்பாக மேலே அலமாரியில் உள்ளதெல்லாம் எடுத்திருக்க மாட்டேன். ஏன்னா அதெல்லாம் எடுத்தால் கண்டிப்பாக ஒரு நாள் தாண்டி போய்டும்னு எனக்கு தெரியும். பட் இப்போ லனியா அப்பாவும் வந்து க்ளீன் பண்ண போகிறாங்கங்கிறனால சரி ஓகே மேலேருந்தே ஆரம்பிச்சிடலாம், ஃபுல்லாக க்ளீன் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு டீப் க்ளீன் தான் பண்ண போகிறோம். அவங்க வந்து கொஞ்சம் நேரம் ஆஃபீஸில் வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ ஈவினிங்க்கு மேலே தான் போவாங்க அப்படிங்கிறனால அதுக்கு முன்னாடி வந்து கிச்சனை க்ளீன் பண்ணுறதா தான் பிளானு. ஆனால் போட்ட பிளானையும் தாண்டி வந்து டைம் தாண்டி போயிடுச்சு. வருஷத்துக்கு ஒரு தடவை க்ளீன் பண்ணும்போது இந்த மூட்டையை இறக்கி பிரித்து அதில் இருக்கிறதெல்லாம் பார்த்து சந்தோஷப்பட்டுக்குவோம். பசங்களோட ட்ரெஸ்ஸஸ் தான். அதாவது அவங்க பிறக்கும் போது முதல்ல போட்ட ட்ரெஸ், அவங்களோட ஃபஸ்ட்டு பர்த்டே ட்ரெஸ், அதுக்கப்புறம் அது மாதிரி நம்மளோட ஹார்ட்டுக்கு க்ளோஸான ஒரு சில இம்பார்ட்டண்டான ட்ரெஸ் எல்லாமே வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ அப்பப்போ வருஷத்துக்கு ஒரு தடவை எடுத்து பார்த்துக்குவோம் அதை. ஸோ இந்த வருஷமும் அதே மாதிரி பார்த்துட்டு ஒரு தடவை நல்லா உதறி மறுபடியும் உள்ளே மடித்து வச்சாச்சு. பசங்க 2 பேருக்கும் தொட்டி கட்டின சேலையிலேருந்து அவங்க யூஸ் பண்ண ஸ்வெட்டர்ஸ், அதுக்கப்புறம் பர்த்டே ட்ரெஸ், அந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கோம். ஒரு தடவை நேட்டிவ்க்கு போகிறப்ப எடுத்துகிட்டு போகணுன்னு சொல்லிட்டு தான் வச்சுருக்கோம். ஆனால் ஒவ்வொரு தடவையும் போகிறப்ப மறந்துடுறோம். பொங்கல் க்ளீனிங்கில் பெருசாக எனக்கு பாத்திரமெல்லாம் கழுவுற வேலை இருக்காது. ஏன்னா எனக்கிட்ட அவ்வளோவா எந்த பாத்திரமும் இல்லை. நான் கீழே வச்சு யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறது தான் எனக்கிட்ட இருக்கிற பாத்திரமே. அது போக என்னைக்காவது யாராவது வந்தால் ஒரு சில பிளேட்டு, அது மட்டும் இல்லாமல் ஒரு சில டிஃபன் பாக்ஸ் அந்த மாதிரி புதுசாக இருக்கும். அது மட்டும்தான் மொத்தமாகவே இருக்குது. ஸோ வந்து பாத்திரமெல்லாம் கழுவி காய வச்சு தொடச்சி வைக்கிற வேலையெல்லாம் கிடையாது. கிச்சனை வந்து டஸ்ட் பண்ணி விட்டு க்ளீன் பண்ணுறது தான். டஸ்ட் பண்ணுறதுக்கே பார்த்திங்கன்னா ஒரு நாள் ஆகிடும். ஏன்னா அந்த வீட்டில் ஒரு நாளைக்கு ஒரு தடவை நீங்கள் டஸ்ட் பண்ணாலுமே அவ்வளோ தூசி வருங்கிறனால நிறையா வேலை வந்து இருக்கும் டஸ்ட் பண்ணுறதுல மட்டும். போன வருஷம்லாம் பார்த்திங்கன்னா நான் அலமாரி க்ளீன் பண்ணலை. வந்த புதுசில் பண்ணதோடு சரி, ஒரு வருஷம் ஃபுல்லாக அப்படியே இருந்ததில் பார்த்திங்கன்னா நிறைய டஸ்ட்டு கூட்டும் போது பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்குள்ளே இருந்தோமா இல்லை களிமண்ணுக்குள்ளே இருந்தோமான்னு தெரியாத ஃபீலிங் வந்துருச்சு. அந்த அளவுக்கு வந்து டஸ்ட்டு கொட்டுச்சு. வீட்டில் உள்ள செவரு, டைல்ஸு, அதுக்கப்புறம் அந்த கபோர்டெல்லாம் துடைக்கிறதுக்கு கொஞ்சமாக வாட்டரில் கிளினிக் ப்ளஸ் ஷாம்பு வந்து நான் மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். ஷாம்பு வந்து வாட்டரில் மிக்ஸ் பண்ணி நம்ம துடைக்கும் போது அந்த இடம் பார்க்குறதுக்கு நல்ல ஷைனிங்காகவும் இருக்கும், நல்ல ஸ்மெல்லும் வரும். ஸோ அதனால் நான் வந்து இப்படி தான் வாஷ் பண்ணேன். எங்கள் ஓனர் வீட்டில் வந்து இப்படி தான் பண்ணுவாங்க. அதை பார்த்ததுக்கப்புறம் தான் நான் வந்து இதை ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். ஒரு வழியாக கிச்சனை ஃபுல்லாகவே டஸ்ட் பண்ணி விட்டுட்டு கூட்டி அள்ள போகிறேன். இந்த குப்பையை பார்க்கும்போது அவ்வளோதான், இன்னும் ரூம்லலாம் எவ்வளோ இருக்கும்னே தெரியலைங்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா இவ்வளோ டஸ்ட்டு வந்து வெளியில் கிடையாது, எல்லாமே உள்ளே வந்து கபோர்டுக்குள்ளே, அதுக்கப்புறம் செவர்லேயே பார்த்திங்கன்னா நிறையா இருந்தது. ஏன்னா அதெல்லாம் துடைக்கும் போது தான் நானே பார்த்தேன். ஆனால் எங்கேருந்து வருதுன்னு தான் கண்டுபிடிக்க முடியல. பசங்களுக்கு மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா இந்த டஸ்ட்டே வந்து அடிக்கடி சளி பிடிக்கிற மாதிரி ஆயிடுது. எல்லாத்தையுமே கூட்டி அள்ளினதுக்கப்புறம் நான் வந்து கிச்சனுக்கு உள்ளே உள்ள அந்த டைல்ஸு, அதுக்கப்புறம் செவர் எல்லாமே நான் வந்து க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். லனியா அப்பா பார்த்திங்கன்னா வெளியில் உள்ள எல்லாமே க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நான் ஜன்னலுக்கு உள்ளே, அதாவது வீட்டுக்குள்ளே உள்ளே உள்ள ஜன்னல், அவங்க வந்து வெளியில் உள்ள ஜன்னல்னு சொல்லி 2 பேரும் டிவைட் பண்ணி வேலையை பார்க்க ஆரம்பித்தாச்சு. இப்போ நான் க்ளீன் பண்ணிகிட்டு இருக்க ஜன்னல்லாம் பார்த்திங்கன்னா திறக்கிறதே கிடையாது. அதாவது அடுப்புக்கு பின்னாடி இருக்கிற ஜன்னல் இதெல்லாம் வந்து திறந்தோன்னா ரொம்ப காற்றடிக்கும், சமைக்க முடியாதுங்கிறனால ஃபுல்லாகவே இதை ஓப்பன் பண்ணுறதே கிடையாது. ரொம்ப ரேராக தான் ஓப்பன் பண்ணுவோங்கிறனால ரொம்ப அழுக்கு இருந்தது. அதோடையும் அந்த சைடு வந்து ஆயில் தெரித்து தெரித்து ரொம்ப க்ரீஸ் ஆன மாதிரி இருந்துச்சு இடமே, பிசு பிசுன்னு. போக வைக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு. கிச்சன் க்ளீனிங் அப்போது வாரத்தில் ஒரு தடவை நான் வந்து எல்லா ஜன்னலுமே க்ளீன் பண்ணுவேன். அதாவது எனக்கு ஏற்ற ஹைட்டு வரைக்கும், அதாவது 3 கம்பி வரைக்கும் க்ளீன் பண்ணிடுவேன். அதுக்கு மேலே இருக்கிற 3 கம்பி வரைக்கும் எப்போதுமே க்ளீன் பண்ண மாட்டேன். ஸோ அதெல்லாம் பண்ண ஆரம்பித்தோம்னா கண்டிப்பாக நான் ஒரு நாள் பார்க்குற வியாழக்கிழமை வேலைக்கே வந்து 6 மணி ஆகிடுது ஈவினிங் வரைக்கும். இதுவும் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிகிட்டே இருந்தேன் அப்படின்னா சுத்தமாக டைம் பத்தாது. ஸோ அதனால் பார்த்திங்கன்னா லைட்டாக வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கனால இந்த தடவை ரொம்ப பெருசாக வேலை இல்லை. மேலே இருந்த அந்த ஓவர் அழுக்கை மட்டும்தான் க்ளீன் பண்ண டைம் ஆகிடுச்சு. ஜன்னல் கிச்சனில் இருக்க 2 ஜன்னலுமே ஃபினிஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மேலே கபோர்டெல்லாம் வந்து துடைக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஏன்னா எல்லா இடத்துலையுமே பனிக்காலங்கிறனால வர்ற ஈரப்பதத்தோடு சேர்த்து வீட்டுக்குள்ளே இருக்க டஸ்ட்டும் வந்து படிஞ்சு ஒரு மாதிரி கரையாயிடுச்சு. அதனால முதல்ல தண்ணி வச்சு நல்லா துடைச்சதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு கிளாத்து வச்சு துடைச்சிட்டு இருந்தோம். நெக்ஸ்ட்டு கபோர்டு இது தூசி தட்டிட்டு ஃபுல்லாக தொடச்சி விட்டுட்டு வந்ததுக்கப்புறம் எடுத்தாந்து வச்ச பாத்திரத்தில் எல்லாத்தையுமே பார்த்திங்கன்னா டஸ்ட் பண்ணி விட்டுட்டு திருப்பி எல்லாத்தையுமே மேலே ஏற்றணும். பசங்களுக்கு இன்றைக்கி ஸ்கூல் லீவாக வேறு போச்சு. அவங்களையும் வச்சுக்கிட்டு க்ளீனிங் ஒர்க் முடிக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு. மழை பெய்யுதுன்னு சொல்லிட்டு லீவ் விட்டுருந்தாங்க. கரெக்டாக அவங்க லீவ் விட்ட அடுத்த ஒரு மணி நேரத்தில் மழையும் வரல. பசங்களை வச்சுட்டு வேலை பார்க்குறதுக்குள்ளே ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு. கீழே உள்ளது எல்லாமே டஸ்ட் பண்ணுறதுக்கே ஒரு 1.5 மணி நேரத்துக்கு மேலே ஆச்சு. அவங்கள அந்த டஸ்ட்டுக்குள்ளே விடாமல் ரூம்குள்ளே வச்சு ஒரு வழி ஆயிடுச்சு. காலையில் பசங்களுக்கு சாப்பாடெல்லாம் கொடுத்துட்டு கரெக்டாக ஒரு 11 மணி போல் வந்து வேலையை ஸ்டார்ட் பண்ணோம். 11 மணிலேருந்து கிச்சனில் ஒரு 6:30 மணி வரைக்கும் நின்றுப்போம். எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணுறதுக்கு மட்டும்தான் கரெக்டாக டைம் இருந்துச்சு. மறுபடி பாத்திரமெல்லாம் எடுத்து அரேஞ்ச் பண்ணி வைக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா நேரம் இல்லை. கபோர்டில் மட்டும் க்ளீன் பண்ணிவிட்டு எல்லாத்தையுமே எடுத்து கபோர்டில் போட்டாச்சு. மற்றபடி க்ளீன் பண்ணிவிட்டு கீழே உள்ள பாத்திரம் எல்லாமே எடுத்து, அதாவது மசாலா ஐட்டம்ஸ்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் க்ளீன் பண்ணி வைக்கிறதுக்கு ரொம்ப லேட் ஆகிடுச்சு. ஒரு வழியாக பார்த்திங்கன்னா 11 மணிக்கு ஆரம்பித்த வேலையை 2:30 மணிக்கு, சாரி 2:30 மணி இல்லை, 1:30 மணிக்கு வந்து மேல் கபோர்டெல்லாம் அழகாக ஃபுல்லாக டஸ்ட் பண்ணி விட்டு தொடச்சிட்டு எல்லா பாத்திரத்தையும் மேலே எடுத்து வச்சாச்சு. இந்த தடவை எல்லாத்தையும் வந்து ஒரு அட்டைப்பெட்டி வச்சு அதுக்குள்ளே தள்ளி விட்டாச்சு. இனி அடுத்த வருஷம் வரைக்கும் அது பேசாமல் அப்படியே இருக்கும். அடுத்த வேலையாக இனிமேல் தான் முக்கியமான வேலையே இருக்குது. ஏன்னா கிச்சன் க்ளீன் பண்ண போகிறோம் அப்படிங்கிறனால எந்த பாக்ஸ்லையுமே நான் வந்து பொருள் எல்லாமே ஸ்டோர் பண்ணவே இல்லை. கொஞ்சம் ஒரு 1.5 வாரத்துக்கு முன்னாடியிலேருந்தே எல்லாத்தையுமே காலி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். எல்லா பாக்ஸ்லையுமே இப்போ நான் வந்து நிறையா பொருள் வச்சுருந்தேன் அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு தெரியும். எல்லாத்துலேயுமே வந்து ஒரு பேப்பரில் மாற்றி வச்சுட்டு மறுபடியும் அதை கழுவிட்டு தொடச்சிட்டு திருப்பி எடுத்து கொட்டுற மாதிரி இருக்கும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் பார்த்திங்கன்னா எல்லா பொருளையுமே காலி பண்ணிவிட்டு யூஸ் பண்ணக்கூடிய பொருள் எல்லாமே அப்படியே கவரில் வச்சே யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். 1.5 வாரமாக அப்படி தான் போயிட்டு இருந்துச்சு. நானும் இன்றைக்கி க்ளீன் பண்ணலாம் நாளைக்கு க்ளீன் பண்ணலாம்னு சொல்லிட்டு கரெக்டாக பொங்கலுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் க்ளீனிங்கே ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ மொத்தமாக பார்த்திங்கன்னா ஒரு 5-6 ஐட்டம் தான் வந்து பாக்ஸில் இருந்திருக்கும். அது எல்லாத்தையுமே எடுத்து அந்த கேக்கெல்லாம் வாங்குறப்போ கொடுத்துருப்பாங்களே, நியூ இயர்க்கு வாங்கினப்போ கேக்கு கொடுத்த அந்த பேப்பர்லாம் இருந்தது, அதில் கொட்டி வச்சுட்டு எல்லா பாக்ஸையும் எடுத்து கழுவுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இந்த வீடியோவில் இப்போ வரைக்கும் நீங்கள் என்னைய மட்டும் தான் பார்த்துருப்பீங்க. ஆனால் அந்த ஃபுல் அண்ட் ஃபுல் க்ளீனிங்கில் ஒரு 20லேருந்து 30% வேலை மட்டும் தான் நான் பார்த்துருப்பேன். முக்கால்வாசி வேலை பார்த்திங்கன்னா லனியாவோட அப்பா தான் பார்த்துருந்தாங்க. ஸோ எனக்கு வந்து கொஞ்சம் ரிலாக்ஸாக இருந்தது. இல்லைன்னா இந்நேரத்துக்குலாம் எனக்கு வந்து பெண்டு கலண்டுருக்குன்னு தான் சொல்லணும். சுத்தமாக எந்த வேலையுமே பார்க்க முடியாது. அதுக்கப்புறம் அடுத்த நாள் மசாலா கண்டெய்னர்ஸ் எல்லாமே எடுத்து கழுவிட்டு தொடச்சாச்சு. 2 பேரும் சேர்ந்து தொடச்சிட்டு இருந்ததை மட்டும் மறுபடி கொட்டி எடுத்து வச்சாச்சு. திருப்பி ரீஃபில் வந்து நாளைக்கு பண்ணிக்கலாம், இப்போவே எல்லாமே பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு முதல்ல வந்து கழுவிட்டு இருந்ததை மட்டும் கொட்டி எடுத்து அந்தந்த இடத்துல வச்சுட்டோம். அடுத்த கட்டமாக கவுண்டர் டாப்புக்கு கீழே உள்ள கபோர்டெல்லாம் க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சு. எனக்கிட்ட இருக்கிற பாத்திரத்துலேயே மொத்தம் பார்த்திங்கன்னா மேலே யூஸ் பண்ணுறது, அதுக்கப்புறம் கீழே கொஞ்சம் வச்சுருக்கேன், அவ்வளோதான். இதுக்கு கீழே வந்து ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு அந்த அளவுக்கு ஸ்பேஸ் இல்லை, அதாவது எல்லாமே எம்டியாக இருக்குது. கீழே ஒரு ஸ்லாப் இருந்திருந்தால் எனக்கு நல்லா இருந்திருக்கும். ஸோ இல்லைங்கிறனால எல்லாத்தையுமே வந்து கீழேயே வைக்கிற மாதிரி ஆயிடுச்சு. மொத்தமாக எனக்கிட்ட இருக்க எல்லா திங்ஸுமே பார்த்திங்கன்னா அட்டைப்பெட்டியில் தான் நான் ஸ்டோர் பண்ணியிருப்பேன். அதாவது கிரைண்டர் வாங்கின அட்டைப்பெட்டி, அதுக்கப்புறம் ஆர்டர்லாம் போட்டால் வரும் இல்லையா, அந்த மாதிரி சின்ன சின்ன அட்டைப்பெட்டியில் தான் நான் வச்சுருக்க திங்ஸ் எல்லாமே இருக்குது. என்னோடய ஸ்டவ்வுக்கு ரைட் சைட் கவுண்டர் டாப் கீழே பார்த்திங்க அப்படின்னா இட்லி சட்டி, அதுக்கப்புறம் மாவு வைக்கிற டப்பா, இப்போ வந்து கிச்சனில் யூஸ் பண்ணக்கூடிய பழைய டப்பாலாம் வந்து நிறையா இருந்தது. ஏன்னா புதுசாக வந்து கண்டெய்னர் வாங்கிட்டேங்கிறனால பழசு எல்லாமே ஒரு பையில் போட்டு அப்படியே வச்சுருக்கேன். என்ன பண்ணுறதுனே தெரியலை. எப்போயாவது எதுக்காச்சும் யூஸ் பண்ணணும் அப்படின்னா டக்குன்னு எடுத்துக்கிற மாதிரி அந்த கவர் ஃபுல்லாக அதுக்குள்ளே தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ரெண்டு கட்டைப்பை ஃபுல்லாக வந்து அப்பப்போ கடைக்கு போகிறப்ப கொடுக்குற கவரு, அது மட்டும் இல்லாமல் கட்டைப்பை, நல்ல பை, அந்த மாதிரி இருக்கிறதே 2 கவர் ஃபுல்லாக வச்சுருக்கேன். ஸோ அது எல்லாம் தான் அந்த சைடு இருக்குது. அப்படியே அடுப்புக்கு கீழே உள்ள கவுண்டர் டாப்பில் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க சைடு வந்து மாவு அரைக்கிற கிரைண்டரு, அதுக்கப்புறம் சின்ன சின்னமாக ஏதாவது பிரித்தா யூஸ் பண்ணிக்கக்கூடிய மல்லிகை ஜாமான் அதெல்லாமே வந்து கீழே வச்சுருக்கேன். புதுசாக வாங்கினது எல்லாமே இந்த மாதிரி பாக்ஸஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இப்போ வந்து எல்லாமே கொஞ்சம் ஒரு மாதிரியாக தான் இருக்குது. ஆர்கனைஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் காமிக்கிறேன். கரெக்டாக இப்போ டைம் பார்த்திங்க அப்படின்னா ஒரு 6 மணி இருக்கும். ஃபுல்லாக எல்லா வேலையுமே முடிச்சாச்சு. அதாவது கிச்சனுக்குள்ளே எல்லாமே க்ளீன் பண்ணி அந்தந்த இடத்துல வைக்க வேண்டியது எல்லாமே வச்சாச்சு. ஆனால் ஃபில் பண்ண வேண்டிய ஐட்டம்ஸ் எதுவுமே இன்னும் பண்ணலை. ஸோ அது எல்லாமே நாளைக்கு காலையில் தான் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் யூஸ் பண்ணக்கூடிய பாத்திரம் எல்லாமே ஹாலில் அள்ளி கொண்டே வச்சோம் இல்லையா, அதை திருப்பி எடுத்துகிட்டு வந்து இன்னும் வைக்கல. ஸோ எல்லாமே முடிக்கிறதுக்கு 7 மணி ஆயிடுச்சு. அதுக்கு மேலே எதுக்குமே முடியாது அப்படிங்கிறனால எல்லாத்தையுமே அப்படியே வச்சுட்டு ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு போயாச்சு. அதுக்கப்புறம் எந்த வேலையுமே பார்க்கல. நைட்டு சாப்பாடுமே இட்லி வாங்கிட்டு வந்து சாப்பிட்டு முடிச்சாச்சு. நான் க்ளீன் பண்ணிவிட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வீடியோ எடிட் பண்ண வேண்டியது இருந்தது. அதுக்கு வாய்ஸ் ஓவர் கொடுக்க வேண்டிய வேலை இருந்தது. ஸோ நான் போயிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தான் எல்லா வேலையுமே ஸ்டார்ட் பண்ணேன். ஆனால் ஹஸ்பண்டுக்கு அப்படி கிடையாது. அவங்க போயிட்டு குளிச்சுட்டு இன்னமே தான் டியூட்டிக்கு வந்து கிளம்பணும். போயிட்டு திருப்பி நைட்டு அன்டைமில் வந்து வீட்டுக்கு வரணும். ஸோ இன்றைக்கி வந்து ரொம்ப ஓவர் வேலை தான், பார்க்குறதுக்கே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. ஸோ ஓவரால் காலையில் வந்து எல்லாத்தையுமே செட்டப் பண்ணிட்டு தான் நான் வீடியோ எடுத்தேன். ஏன்னா இதுக்கு மேலேயும் வந்து போனோம் அப்படின்னா டைமும் கொஞ்சம் ஓவராக போயிடும். பார்க்குற உங்களுக்கும் வந்து இப்போவே போர் அடிச்சிருக்கும். ஸோ அதனால் நான் அதிகமாக எதையுமே வந்து காமிக்க வேண்டான்ட்டு எல்லாத்தையுமே ஃபில்லப் பண்ணிட்டு தான் காமிக்கிறேன். ஸோ பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள், நீட்டாக இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு. ஸோ எல்லாத்துலேயுமே முடிஞ்ச அளவுக்கு வந்து ஃபில் பண்ணிட்டேன். ஒரு சில பொருள்லாம் வீட்டிலே இல்லை, இனிமேல் தான் வாங்கிட்டு அதெல்லாம் வந்து கொட்டி வைக்கணும். கீழே பார்த்திங்கன்னா அரிசி வைக்கிற இடத்துல அழகாக கீழே அட்டையெல்லாம் போட்டு 3 அரிசி, அதாவது இட்லி அரிசி, சாப்பாட்டு அரிசி, அதுக்கப்புறம் கோதுமை மாவெல்லாம் கீழே வச்சுருக்கோம். கிராசரி ஐட்டம்ஸ் எல்லாமே 2 பாக்ஸில் இருக்குது. இந்த சைடு ரைட் சைடு உள்ள கவுண்டர் டாப்புக்கு கீழே பார்த்திங்கன்னா பசங்களோட லஞ்ச் பேக்ஸ் எல்லாமே இருக்குது. அதுக்கப்புறம் சிலிண்டர், எக்ஸ்ட்ரா சிலிண்டர் இருக்குது. இந்த சைடு வந்து நாங்கள் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய அந்த டப்பாலாம் இருக்குது. ஒரு சைடு வந்து இட்லி அரிசி, ரேஷன் அரிசி வந்து வச்சுருக்கோம். அதே மாதிரி கவுண்டர் டாப்புக்கு கீழே பார்த்திங்க அப்படின்னா யூஸ் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணிவிட்டு இருக்கக்கூடிய அந்த கிராசரி ஐட்டம், அதுக்கப்புறம் மிளகாய்த்தூள், மல்லித்தூள் இதெல்லாம் கொஞ்சம் பல்காக அரைச்சி வச்சுருப்போம்ல, அதெல்லாம் வச்சுருக்கோம். இந்த சைடு வந்து கிரைண்டர் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இப்போ புதுசாக வாங்கிட்டு வந்த மண் பாத்திரம் இன்னும் ஓப்பன் பண்ணாமே இருக்குது, அதை செய்யணும். அவ்வளோதான், வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா இல்லையான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக இதில் எதுவும் யூஸ்ஃபுல்லான இதெல்லாம் இருக்காது. இருந்தாலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.